அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாலாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்குள் பல்வேறு குளறுபடிகள், குழப்பங்கள். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆடியோக்கள், அதாவது சமீபத்தில் வந்து saattai duraimurugan அந்த விக்கிரவாண்டி இடத்தை நடந்துச்சுங்க. அதில் வந்து சண்டாளன் அப்படின்ற அந்த கலைஞருடைய பாட்டை பற்றி பாடி மிகப்பெரிய விவாதமாச்சு. அவரை கைது பண்ணாங்க, அப்புறம் விடுவிச்சிட்டாங்க. அப்போ காவல்துறை வந்து அவருடைய மொபைலை வந்து எடுத்து ஆய்வுக்காண்டி எடுத்து வச்சிருப்பாங்க உங்களுக்கு. அதுல இருந்ததாகவும் சொல்றாங்க. என்ன நடந்ததில்ல. ஆனா அது வந்து seeman பேசக்கூடிய, அதாவது நித்யானந்தா இருக்கக்கூடிய பிகரை பத்தி ஒன்று பேசுறது வருது. அப்புறம் kaliyammal மற்றும் சிவசங்கரன் வந்து கொசுறு அவங்கள எப்பயாச்சும் கழட்டி விடணும் அப்படின்றது வருது. அப்புறம் idumbhavanam Karthik பத்தி இப்படி, அப்புறம் saattai duraimurugan இப்படி அவ அந்த மூணு பேர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா saattai duraimurugan, அண்ணன் கார்த்திக், idumbhavanam Karthik, அக்கா kaliyammal, இவங்க தான் இப்போ வந்து மூணு பேர் நட்சத்திர பேச்சாளராக இருக்கிறாங்க. அவங்க மூணு பேர்த்தையும் வந்து ஓரங்கட்டத்துக்காண்டி இது எதிராளிகளுடைய செயலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர்கள் அப்படி பேசி அப்படி பேசியிருக்கிறதுக்கு அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ ஏ ஒன் தொழில்நுட்பத்தின் மூலம் எவ்வளவோ ரெக்கார்டிங் வாய்ஸ் வந்து பண்ணுறாங்க, இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதாவது seeman அடிக்கடி சொல்லுவார், என்ன சொல்லுவாருன்னா, நம்மளை வந்து நேரடியாக எதிர்க்கும் கொள்கை கருத்தில் எதிர்க்க முடியாத கடைசி ஆயுதம் வந்து அவதூறு ஒரு விவாதம். இப்போ எதுக்காண்டி இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, seeman அவர்கள் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்துட்டாருங்க. இப்போ எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கிட்டாரு. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மா மாநில கட்சியா மாறிட்டாரு. இப்போ கூட சமீபத்துல ஒரு அனைத்து முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சமீபத்துல ஒரு கூட்டம் நடந்துச்சு, இந்த காவிரி மேலாண்மை தண்ணி உரிமை விஷயமா. எப்போதும் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டமும் போடுவாங்க. இப்போ வந்து அனைத்து சட்டமன்ற கட்சிகள் கூட்டம் அப்படின்னு போட்டிருந்தாங்க இப்போ திமுக. ஏன்னா seeman எப்படினாலும் சட்டமன்றத்துக்குள்ள வந்துடக்கூடாது, போனா கேள்வி கேட்பாரு, குடைச்சல் கொடுப்பாரு, அதனால பிரச்சனை. ஆஹ் இன்னைக்கு அவர்கள் பாருங்க, ஆஹ் மக்களுக்காக மின்கட்டண உயர்வையும் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் குறித்து எதிர்த்து ஆளும் அரசு நோக்கி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. மக்களுக்காக இங்க இருக்கக்கூடிய மண் வளத்தையும் மலை வளத்தையும் ஆஹ் மொழி இதை குறித்து பேசுறதுக்கு Naam tamilar katchi இது அவதூறு பேசுறது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு vettrimaran மற்றும் புகழேந்தி. ஏன்னா இவங்க புதுசா கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய டீம், அவங்களுடைய ஏற்பாடா அப்படின்னு தெரியல. இல்ல Trichy Surya. ஆனா துரோகம்னா யாரும் கருணான்னு பார்த்திருப்போம், அதோட கருணாவோட பல மடங்கு சூர்யா. சரிங்களா? அதனால வந்து இதை வந்து என்ன தெரியுதுன்னா, நண்பர்களே, நம்முடைய நம்பிக்கையான மனிதர்கிட்ட பேசும்போது நமக்கு நம்பிக்கையானவர்களாக முதல்ல தெரிஞ்சு பேசுங்க. ஏன்னா இப்படிலாம் ரெக்கார்டு பண்ணி இது பண்றாங்க. நம்ம சர்வசாதாரணமா இப்போ நம்ம நம்ம மாப்பிள்ளைகிட்ட மாமன் மச்சான் நம்ம பேசும்போது யதார்த்தமா பேசுவோம். இப்போ நாங்கள் உங்க நேரம் பேசி இது பேசிக்கிட்டு இருக்கல, இது ஒரு முகமா இருக்கும். ஆனா நம்ம நெருங்கிய நண்பர்கள்ட்டையோ வேற பேசும்போது நம்ம ஒரு கிண்டலா பேசுவோம், கேலியா பேசுவோம், ரெண்டு மூணு ஃப்ளோவில் வேற வார்த்தைகள் விடுவான், அதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். அதெல்லாம் கண்டு அது மாதிரி அதை வந்து ரெக்கார்டு பண்ணி வச்சுட்டு இவனோட உண்மை முகம் அப்படின்னு சொன்னா அதுக்கு நிறைய பேர் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆஹ் எப்படியோ ஒண்ணு. ஆனா தமிழ் தேசியத்தை வீழ்த்தறதுக்கு எந்த வழியிலலாம் முயற்சி பண்ண முடியுமோ அந்த வழியில திராவிடம் வந்து முயற்சி பண்ண. ஆனா எல்லாத்தையும் அழுக வைக்கிறாப்புல மனுஷன், புலம்ப வைக்கிறாப்புல உனக்கு. ஏன்னா அஞ்சு பைசாவுக்கு காசு கொடுக்காம கோட்டு கொடுக்காம இவ்வளவு ஓட்டு வாங்கினா அப்புறம் சும்மா இருப்பாங்களா?
இப்போ என்ன ஈரோடுக்கு நானூறு நானூறு கோடி செலவாச்சு, இங்கே இரநூத்தம்பது கோடி சொல்லியிருக்காங்க செலவு பண்ணியிருக்காங்க விக்ரமடி தேர்தலுக்கு. அப்புறம் இப்போ seeman வந்தனாலதான் இவ்வளோ கோடி செலவாகுது இல்லைன்னு வச்சுங்களேன், ஓட்டுக்கு இரநூறு இரநூறு முந்நூறு நிப்பாட்டிப்பாங்க. இப்போ seeman வந்தனால ரோட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் ஏற்றி விட்டு போயிட்டாப்புல அவர் வாட்டில். சரிங்களா? நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்போம், வருங்கால தலைமுறையை.